உங்களுடைய டீ கடையில் வடை போடுறதுக்கு நீங்கள் கேஸில் தான் வடை சட்டி வச்சு உபயோகப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. கேஸை விட ஃபாஸ்ட்டாகவும் கேஸை விட உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு பொருளாதாரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு அடுப்பு வேணும்னா இந்த ஹைஃபையான ராக்கெட் ஸ்டவ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறப்ப அனல் அடிக்கக்கூடிய அடுப்பு இன்னர் ஃபுல்லாக ஃபயரில் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இல்லை பெரிய பெரிய விறகு வச்சு உபயோகப்படுத்திக்கலாம். நீங்கள் சட்டியை வச்சிங்கன்னா சிம்னி வழியே உங்களுக்கு அந்த இருபது சதவீத புகையும் உங்களுக்கு ரிலீஃப் ஆகி போயிடும். ஈர விறகும் உங்களுக்கு எரியும். விறகு அடுப்போட ஐம்பது சதவீதம் உங்களுக்கு விறகு மிச்சப்படுத்தி கொடுக்கும். நம்ம சாம்பல் கலெக்ட் பண்ணுறது கீழே பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வேலையை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டோர் திறந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம் சாம்பலை. இந்த அடுப்புக்கு டிசி மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்கோம். டுவெல் வோல்டு எட்டாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் சுத்தும். இந்த மோட்டருக்கு ஒரு வருஷம் வேரண்டியோட நம்ம கொடுக்குறோம். நீங்கள் நேர்லேயே வந்து விசிட் பண்ணி நீங்கள் மாடலை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். நம்ம கம்பெனியில் மாடல் நிறைய நம்ம அடுப்புங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்தியாவிலேருந்து எங்கே ஆர்டர் பண்ணாலும் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். ஜூன் முப்பது வரைக்கும் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இந்த அடுப்பு கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து எங்கே ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். இந்த அடுப்போட பெஸ்ட் ப்ரைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வருது. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் பத்தொம்போது ஐநூறுக்கு நம்ம கொடுக்குறோம்.
இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.